வழக்கமாக பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இதில் எல்லாமே நம்ம வந்து ஸ்கெட்சை நம்ம பயன்படுத்துவோம். நம்ம எழுதுறக்கோ வரையறக்கோ பயன்படுத்தி அந்த ஸ்கெட்சு தீந்துருச்சுன்னா நம்ம உடனே தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? அந்த தூக்கி போடுற ஸ்கெட்சையும் நாம் உபயோகமாக பயன்படுத்த முடியும். அதை குழந்தைகள் இருக்கிற வீடுகளில் நீங்கள் எப்படியெல்லாம் அந்த ஸ்கெட்சை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்கெட்சை எடுத்துட்டு தனித்தனியாக அதை கழட்டி எடுத்துருவோம். பின்னாடி மூடி இருக்கும், நிப்பு இருக்கும், உள்ளுக்குள்ளே இன்க்கு கார்க் இருக்கும். இது எல்லாமே கழட்டி தனித்தனியாக எடுத்துட்டு, கழட்டி எடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்க பேனாவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி தொடச்சி வச்சுக்குவோம். இதை வந்து குழந்தைகள் விளையாடுற பொருளாக நம்ம மாற்ற போகிறோம். ஈஸியாக மாற்றிடலாம், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை திரும்ப திரும்ப குழந்தைகள் விளையாடுவாங்க. கத்தியை சூடு பண்ணி இந்த கழுவுன ஸ்கெட்சை ஒரு 4 துண்டாவோ 5 துண்டாவோ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த கட் பண்ண இந்த ஸ்கெட்சை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து பயன்படுத்தி குழந்தைகள் விளையாடக்கூடிய விளையாட்டுக்களாக, அதாவது நம்ம கலர் மேட்சிங் பண்ண வைக்கலாம், கலர் ஐடென்டிஃபை பண்ண வைக்கலாம், பேட்டர்ன்ஸ் போடலாம், கவுண்டிங், இந்த மாதிரி நிறைய விளையாட்டுக்கள் இதை பயன்படுத்தி குழந்தைகளை விளையாட வைக்கலாம். இந்த ஸ்கெட்ச் வந்து திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். லாங் லைஃப் இருக்கும். இது குழந்தைகளுக்கு ஹார்மாக இருக்காது. ஏன்னா நம்ம சுத்தமாக கழுவிறனால அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இதில் இருக்காது. திரும்ப திரும்ப விளையாடலாம். சீவிங் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி என்ன மாதிரியெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் colour sorting activities, colour sieving activities அப்படிங்கிறது நம்ம போட்டிருக்கோம். இன்னும் நிறைய விளையாட்டுக்கள் இருக்குது. இது வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஸ்கெட்சை பயன்படுத்தி என்னென்ன மாதிரி விளையாட்டுக்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி விளையாட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு முறையில் கற்றல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தூக்கி வீசக்கூடிய பொருட்களையும் நம்ம ரீசைக்கிள் பண்ணி பயனுள்ள பொருளாக நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நாமளே அந்த ஒரு பொருளை உருவாக்கி குழந்தைகளை விளையாட வச்சோ இல்லை வந்து நம்ம சொல்லி கொடுக்கும்போதோ ஏற்படக்கூடிய சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான விளையாட்டுக்களை ஊக்குவிங்க. செலவே இல்லாத விளையாட்டு, ஈஸியான இன்னோவேட்டிவ் TLM idea இது. இதனால் வரைக்கும் இது மாதிரி யாருமே பகிர்ந்ததில்லை. இந்த வீடியோவில் இருக்கிற இதைய நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்கள். இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். விளையாட்டின் மூலம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறது வித்தியாசமானது, குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. Thank you for வாட்சிங் this video. Thank you..